Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன்ல டேரோ கார்டு ரீடிங் மூலியமா சில கைடன்ஸ் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அது என்ன மாதிரியான கைடன்ஸ்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல உங்களுடைய எனர்ஜி வந்து என்னவா இருக்கு, அண்ட் அந்த எனர்ஜில நீங்க எந்த விஷயங்களெல்லாம் இப்ப கரண்ட் சுச்சுவேஷன்ல அவாய்ட் பண்ணணும், அண்ட் நீங்க என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதும், அந்த ஆக்ஷன் ஆனது உங்களுடைய கரியர்ல என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது தனித்தனியாகவும், அண்ட் இது மட்டும் இல்லாம ஸ்பெஷலா இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் எனர்ஜிக்கான ஒரு முருகன் தரக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த ஒரு பதிவுல த்ரூ அவுட் மேஷம் டு மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம வந்து தனித்தனியா வந்து பார்க்க போறோம். ஸோ அந்த வகையில உங்களுடைய ராசி என்ன ராசியோ அந்த ராசிக்கான உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கைடன்ஸ் பார்த்துட்டு இதை நீங்க ஃபாலோ பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல என்ன மாதிரியான ஒரு டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் வருது, முருகர் மெசேஜ் வருது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல எனர்ஜி ஆனது எப்படி இருக்கு, உங்களோட எனர்ஜி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட எனர்ஜி ரொம்பவே கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு இருக்கு. உங்களுடைய மைண்ட் செட், தாட் ப்ராசஸ் எல்லாமே ஒண்ணுக்கு பின் முரணா இருக்கு. ஒரு டைம் நீங்க நல்ல விதமா யோசிச்சீங்கன்னா ஒரு டைம் ரொம்ப குழப்பமான நிலைமைக்கு போயிருவீங்க, நீங்க நெகட்டிவா யோசிப்பீங்க. அதாவது இது ஏன் வருது அப்படின்னா, மற்றவங்க உங்களுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அண்ட் எந்த மாதிரி உங்களை வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க, எப்படியெல்லாம் உங்களை ஹர்ட் பண்ற மாதிரி இல்ல குழப்புற மாதிரி பேசியிருக்காங்க, உங்களுக்கு பிஹைண்ட்ல என்ன மாதிரியான ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு, ஸோ இதை பத்திலாம் நீங்க யோசிச்சு யோசிச்சு ரொம்ப கன்ஃபியூஷனா ஆகுறீங்க. அண்ட் ஒரு டைம்ல வந்து அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணி வெளியே வரலாம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டும் இருக்கு. பட் இது உங்க மைண்ட் செட்லயே ஒரு கான்ஃபிளிக்ட் போயிட்டே இருக்கு. யார்கிட்டயாவது பேசும்போது கூட சம்டைம்ஸ் நல்ல விதமா போகிற மாதிரி கம்யூனிகேஷன் இருந்து கான்வர்சேஷன் வந்து ஆர்குமெண்ட்லயும் போகும். ஸோ அப்படியான ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு வந்து இருக்கு. எந்த மாதிரியான காரியங்கள் எடுத்தாலுமே அது ஒரு கொஸ்டினா இருக்கு உங்களுக்கு. ஸோ இதுதான் அப்படின்ற ஒரு கிளியர் விஷன், ஒரு கிளியர் ஆன்சர் கிடைச்சாலுமே அதுலயும் ஒரு விதமான கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கேள்விகள் எழும்புற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குன்னா அதுக்கு உங்களோட எனர்ஜி தான் காரணமா இருக்கும். அந்த மாதிரி உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப குழப்பகரமான ஒரு எனர்ஜியா இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ மிதுனம், இந்த ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க எந்த விஷயத்த அவாய்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா உங்களுடைய ஈகோ வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. ஸோ ஒரு விதமான கர்வம், எனக்கு தான் எல்லாம் தெரியும், இல்லை நான் தான் எல்லாத்துலயும் முன்னிலையா இருக்கணும், என்னை யாரும் எதுவும் பேசக்கூடாது, என்னுடைய தவறு, என்னுடைய ஃபிளாஸ், பிழைகளை கூட சுட்டி காட்டக்கூடாது, ஏன்னா அதுவே எனக்கு வந்து ஒரு ஈகோ பிரச்சனையை வந்து கொண்டு வந்து கொடுக்குதோ, எனக்கு அதுவே வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் இழந்த மாதிரி அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருந்தீங்கன்னா, ஸோ அந்த ஒரு விதமான ஒரு கர்வம், இந்த தலைக்கணம், ஈகோ, அதெல்லாம் நீங்க கண்டிப்பா ரிலீஸ் பண்ணணும், அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ இந்த ஈகோ மேற்கொண்டு உங்களை வந்து இருக்கக்கூடிய குழப்பமான சூழல்ல இருந்து வெளியேறதுக்கும் விடாது, அண்ட் உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கும் அது விடாது. யார்கிட்டயாவது நீங்க ஒரு சஜஷன் கேட்கணும் இது சம்மந்தமா அப்படின்னா கூட, நான் ஏன் அவங்க கிட்ட கேட்டு இதை கிளியர் பண்ணிக்கணும், எனக்கே இதை பத்தி தெரியாதா, எனக்கே சொல்யூஷன் கிடைக்காதா, அந்த மாதிரியான ஒரு ஈகோ மைண்ட் செட் கூட உங்களுக்கு உருவாகும். ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வழி கிடைக்கணும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஈகோ வந்து விடணும். ஏன்னா சில பேருக்கு ஒரு ஒரு விதத்துல ஒரு ஒரு விஷயத்துல அடிக்ஷன் இருக்குன்னா, உங்களுக்கு இப்ப சமீப காலமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல உங்களுடைய இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு சொல்லிட்டு அது எக்ஸ்ட்ரீமா போயிட்டு அது ஈகோவா இருக்கு, அது வந்து ஒரு மாதிரி அடிக்ஷன்ல கூட இருக்கும், அடிக்ஷனா கூட இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கணும். அப்ப இப்ப இருக்கிற சூழலுக்கு அதுதான் நல்லது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ரீடிங்ல வருது. ஸோ மிதுனம், இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல உங்களுடைய கரியர் பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் மேற்கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய கரியர் பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு இணக்கமான சூழல்ல போகணும் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? இப்ப நீங்க பிசினஸ் பண்றீங்கன்னா உங்களுடைய பிசினஸ்ல வந்து உங்களுடைய ஃபேமிலி, அதாவது உங்க ஒய்ஃப் இல்ல ஹஸ்பண்ட், உங்க ஃபேமிலிக்குள்ள இருக்கிறவங்க அம்மா அப்பா, இவங்களை இன்வால்வ் பண்ணி அவங்களோட சஜஷன் கேட்கலாம், அவங்களோட சப்போர்ட் கேட்கலாம். வேலையில இருக்கீங்கன்னா உங்களுடைய கொலீக்ஸ், டீம்மேட்ஸ், இவங்களோட வந்து ஒரு வேலையை தாண்டி நல்ல ஒரு நட்புறவோட வந்து நீங்க கொண்டு போகணும் அப்படின்னு இருக்கு. ஸோ இப்படி நீங்க கொண்டு போனா மட்டும்தான் உங்களோட வேலை ரீதியா, தொழில் ரீதியா உங்களுக்கு நல்ல நிலைமை ஏற்படும். கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷமான ஒரு சூழல் ஏற்படும். மற்றவங்களால நீங்க பாதிக்கப்படவும் மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு வந்து யாரோட சப்போர்ட் வேணும், யாருடைய டீம்மேட்ஸ் ஒர்க் வந்து வேணும். ஸோ இந்த ஒரு விஷயம் இருந்தாதான் ஒரு இமோஷனல் பாண்டிங் உங்களுடைய வேலையில நீங்க மேற்கொண்டா மட்டும்தான் கண்டிப்பா இது நல்ல விதத்துல போகும். ஸோ ஃபர்ஸ்ட்டும் நம்ம பார்த்த மாதிரி இதை கூட நீங்க கிரியேட் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஈகோ கான்சியஸ் இருக்கும். அந்த ஈகோ வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா, வேலை ரீதியாகவும் ஒரு நல்ல பாண்டிங் கிரியேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க கோ ஒர்க்கர்ஸோட இல்லை உங்களோட ஸ்டாஃப்ஸோட நிச்சயமா உங்களுடைய வேலை வந்து சக்சஸ்ஃபுல்லா போகும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ மிதுனம், உங்களுடைய சுச்சுவேஷன்ல ரிலேஷன்ஷிப் சார்ந்து நீங்க வேற என்ன ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களோட ரிலேஷன்ஷிப்ல இது வரைக்கும் நடந்த பிரச்சனையெல்லாம் நீங்க அதை வந்து உங்க மைண்ட்ல இருந்து எடுத்துடணும். ஆக்சுவலா உங்களுடைய இப்போ உங்களுக்கு பிரேக்கப் ஆயிருக்குனாலும் புது அப்ரோச் வரலாம், நியூ அப்ரோச்சஸ் வரலாம். இல்லை உங்களுடைய பார்ட்னர் கிட்ட உங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் இருக்குனாலும் உங்க பார்ட்னர் சைட்ல இருந்து அதெல்லாம் கிளியர் பண்றதுக்கான ஒரு அப்ரோச் வரலாம், எமோஷனல் அப்ரோச் வரலாம். பட் இதை நீங்க எதையுமே கன்சிடர் பண்ணாம இருக்கிறீங்க. ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு இப்படி நடந்துருச்சு, எனக்கு அதுல ஒரு பதில் கிடைக்கல, இல்ல அதுல நான் ரொம்ப வந்து நொந்து போயிட்டேன், நிறைய சோகமான விஷயங்கள் நடந்துருச்சு, மனதால ரொம்ப கவலையா இருக்கு. ஸோ அந்த விஷயத்துக்கு எனக்கு பதில் கிடைக்காத போது, அது எனக்கு கிளியர் ஆகாத போது, நான் ஏன் அடுத்த ஸ்டெப்புக்கு நான் போகணும், ஸோ புதிய விஷயத்துக்கு நான் ஏன் போகணும், இல்லை வந்து அந்த ரீபாண்டிங் நான் ஏன் திருப்பி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இமோஷனல் தாட்ஸ் உங்களுக்குள்ள இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டு வரக்கூடிய அந்த இமோஷனல் அப்ரோச்சஸை நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ அதற்கான ஆக்ஷன்ஸை வெளிப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கு நீங்க இமோஷனலி நீங்க அதுக்கு தயாராகணும். ஓகே, நடந்தது எல்லாம் நடந்து போச்சு, இதுக்கு மேல வர விஷயங்களை நல்ல விதமா அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமோஷனல் தாட்ஸ்க்கு நீங்க வரணும். இமோஷனலி நீங்க அந்த மாதிரி ஒரு மனிதரா மாறதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாமே உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்து நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா போகும் அப்படின்றதுதான் உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ மிதுன ராசி, இப்போ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மிதுனம் உங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு நீங்க கண்டிப்பா சப்போர்ட்டிவா இருக்கணும். அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத கேட்டு செய்ய பாருங்க. சில பேருக்கு அதுல கூட ஈகோ இருக்கும், அவங்களா வந்து கேட்கட்டும், நானா கேட்டா வந்து என்னுடைய மரியாதை என்ன ஆகுறது, என்ன வந்து தப்பா நினைச்சுப்பாங்க, என்னை வந்து ஏதாவது தப்பா போர்ட்ரே பண்ணுவாங்க அப்படிலாம் இல்லாம நீங்களா போயிட்டு உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு தேவையான விஷயங்களை கேட்டு அவங்களுடைய நீட்ஸை வந்து நீங்க பூர்த்தி பண்ணணும். அவங்களுக்கு தேவைகள் கண்டிப்பா இருக்கும். ஸோ அப்போ உங்களோட பேரண்ட்ஸை நீங்க எப்பவுமே கைவிடக்கூடாது. உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் முருகர் நிச்சயமா நடத்தி கொடுப்பாரு. அவங்கள நீங்க கைவிடாம இருந்தீங்கன்னா முருகரும் உங்களை எப்பவுமே கைவிட மாட்டாரு அப்படின்றது முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. கண்டிப்பா உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு தேவையான விஷயங்களை நீங்க செய்ய பாருங்க. அப்போ இப்ப இருக்கிற சூழல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்றது உங்களுக்கான மெசேஜா வருது. நேர்களே, இந்த பதிவுல இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சூழலுக்கான உங்களுடைய எனர்ஜி என்னவா இருக்கு அண்ட் நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கணும் அண்ட் உங்களுடைய வேலை ரீதியா என்ன ஆக்ஷன் மேற்கொள்ளணும், உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரீதியாக என்ன ஆக்ஷன் மேற்கொள்ளணும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கைடன்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம த்ரூ அவுட் டேரோ கார்டு ரீடிங்கில் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு என்னுடைய விஷஸும் கூட. இதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கும் போதும் நீங்கள் இதே பதிவில் தாராளமாக நீங்கள் என்னெல்லாம் கோத்ரூ பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படின்றதையும் கூட கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முருகர் கொடுத்த மெசேஜில் எந்த கோவிலுக்கு ஏதாவது போகணும்னு உங்களுக்கு சொல்லியிருந்தா கூட அந்த கோவில் போங்க. முருகர் கொடுத்த மெசேஜும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா முருகருடைய அருளும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பரிபூரணமா கிடைக்கும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. ஸோ இந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு உதவி புரிஞ்ச பிரபஞ்சத்துக்கும் நீங்க நன்றி சொல்லும் விதமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா போற்றி, thanks to divine அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய விஷஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்க தாராளமாக பதிவிடுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.